திருவாஞ்சியம் அல்லது ஶ்ரீ வாஞ்சியம் கும்பகோணம் நாச்சியார் கோயில் நன்னிலம் வழித்தடத்தில் கும்பகோணத்தில் இருந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. சோழ நாட்டில் காவிரியாற்றின் தென்கரையில் உள்ள இருநூற்று எழுபத்து ஆறு தேவார பாடல் பெற்ற சிவத்தலங்களில் இதுவும் ஒன்று. இக்கோயிலில் உள்ள சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக இருக்கிறார். இக்கோயில் யமனின் சன்னதிக்காக பிரசித்தி பெற்றது. பக்தர்கள் இங்குள்ள இறைவனை வழிபட்டு நீண்ட ஆயுளுக்கும் வளமான வாழ்வுக்காகவும் அருள்பாலிக்கின்றார்கள். கிழக்கு நோக்கிய இக்கோயில் மூன்று நடைபாதைகளும் அதன் பிரதான கோபுரம் ஐந்து அடுக்குகளும் கொண்டது. வாஞ்சை என்றால் பாசம். பாசத்தின் காரணமாக இந்த இடம் ஶ்ரீ வாஞ்சியம் என்று பெயர் பெற்றது. இந்த இடத்துடன் தொடர்புடைய மற்றொரு புராண கதையும் உள்ளது. மரணத்தின் கடவுளான யமன் மனிதர்களின் நல்ல அல்லது கெட்ட செயல்களின் அடிப்படையில் அவர்களுக்கு பிறகான வாழ்க்கையை தீர்மானிப்பான். ஒரு காலத்தில் தன்னை பற்றி மிகவும் கவலையில் ஆழ்ந்தான். பல உயிர்களை பறித்ததால் பல பாவங்கள் செய்ததாக அவன் எண்ணினான். அவனுடைய காலத்துக்குப் பிறகு அவனும் நரகத்திற்கு தான் செல்ல வேண்டுமோ என்ற ஐயம் ஏற்பட்டது. இப்பிரச்சனைக்கு தீர்வு காண பிரம்மதேவனிடம் ஆலோசனை கேட்டான். பிரம்மதேவனோ யமனிடம், நீ பூமிக்கு சென்று காவிரி நதிக்கரையில் சந்தன மரங்கள் அதிகம் உள்ள இடத்தை கண்டுபிடிக்கும்படி கேட்டுக்கொண்டான். அங்கு ஆழ்ந்த தவத்தில் ஆழ்ந்தான் யமன். இதனால் மனமகிழ்ந்த சிவபெருமான் அவனுக்கு காட்சியளித்து ஆசிர்வதித்தார். நீ கடமையை மட்டும்தான் செய்தாய், அதனால் உனக்கு எந்த பாவ பிணிகளும் பற்றப்போவதில்லை என்று அறிவுறுத்தினார். யமனுக்காக ஒரு தனி சன்னதியை அமைக்கும் ஒரு கோயிலை கட்டும்படி சிவபெருமான் யமனிடம் கேட்டார். அதோடு சிவபெருமான் அவருக்கு இந்த கோயிலில் காவலர் அந்தஸ்தையும் வழங்கினார். இந்த தலத்திற்கு வரும் மக்கள் முதலில் யமனை வழிபட வேண்டும் என்று சிவபெருமான் மேலும் தெரிவித்தார். சிவபெருமான் யமனை இங்கு வழிபட வரும் பக்தர்களுக்கு நீண்ட ஆயுளையும் நிம்மதியையும் தருமாறு அறிவுறுத்தினார். பக்தர்கள் வாழ்வு, இறப்பு மற்றும் மறுபிறப்பு ஆகியவற்றின் தொடர்ச்சியான சுழற்சியில் இருந்து விடுபட முடியும். முதல் மாட வீதியில் விநாயகர் சிலை உள்ளது. வெண்ணெய் பிள்ளையார் என்று போற்றப்படுகிறார். வயிற்றுக் கோளாறுகளால் அவதிப்படுபவர்கள் இந்த பிள்ளையாரின் வயிற்றில் சிறிது வெண்ணெயை தடவினால் குணமாகிறது. புராணங்களின்படி ஒவ்வொரு யுகத்தின் முடிவிலும் பூமியில் உள்ள அனைத்து உயிரினங்களையும் அழிக்க வழிவகுக்கும் ஒரு பெரிய வெள்ளம் உள்ளது.
இது பிரளயம் என்று அழைக்கப்படுகிறது. பிரளயத்தின் முடிவில் கூட இந்த இடம் அழிக்கப்படவில்லை என்று நம்பப்படுகிறது. நான்கு யுகங்களில் ஒவ்வொரு யுகத்திலும் சிவபெருமானின் சிலை வெவ்வேறு வடிவங்களில் இருப்பதாக நம்பப்படுகிறது. இது கிரேதா யுகத்தில் ரத்தினம், திரேதா யுகத்தில் தங்கம், துவாபர யுகத்தில் வெள்ளி மற்றும் கலியுகத்தில் கிரானைட் ஆகியவற்றால் செய்யப்பட்டதாக கருதப்படுகிறது. சிவபெருமான் பார்வதி தேவியிடம் இந்த இடத்தை மிகவும் விரும்புவதாக கூறியதாக நம்பப்படுகிறது. அவள் இந்த இடத்திற்கு சென்று இங்கேயே இருக்க முடிவு செய்தாள். எனவே அவள் இங்கு ஸ்ரீ வாழவந்த நாயகி என்று போற்றப்படுகிறாள். பிற்கால சோழர்கள், பாண்டியர்கள் மற்றும் நாயக்கர்கள் காலத்தை சேர்ந்த இருபத்தி ஏழு கல்வெட்டுகள் இக்கோயிலில் உள்ளன. இக்கோயில் முதலில் சோழ மன்னன் ராஜராஜனால் கட்டப்பட்டது. இத்தலத்தின் வரலாற்றுப் பெயர்கள் வஞ்சியாபதி, சந்தானவனம், திருவரையூர், புகைலாசம், காந்தாரண்யம் என்று வழங்கப்பட்டது. சிவன் மற்றும் பார்வதி தேவியின் சன்னதிகள் தவிர அபயங்கர விநாயகர், முருகன், அவரோடு வள்ளி தெய்வானை, மகாலட்சுமி, மகிஷாசுரமர்தினி ஆகியோரின் சன்னதிகள் மற்றும் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், க்ஷேத்திரலிங்கம், சட்டநாதர், துர்க்கை ஆகியோரின் சன்னதிகள் உள்ளன. புராணத்தின்படி ஸ்ரீதேவிக்கும் பூமாதேவிக்கும் இடையே ஏற்பட்ட சில மோதல்களால் ஸ்ரீதேவி மகாவிஷ்ணுவை விட்டு வெளியேறினார். பின்னர் அவர் இத்தலத்திற்கு வந்து ஸ்ரீதேவியுடன் மீண்டும் இணைய வேண்டும் என்று வரம் வேண்டி இங்குள்ள சிவபெருமானை வழிபட்டார். சிவபெருமான் அவரை ஆசிர்வதித்து தம்பதியரை மீண்டும் இணைத்ததாக நம்பப்படுகிறது. திருவெங்காடு, சாயவனம், மயிலாடுதுறை, திருவிடைமருதூர், திருவையாறு ஆகிய இடங்களில் இறைவனின் பெயர்களில் சிவலிங்கங்கள் உள்ளன. இந்த தலங்கள் அனைத்தும் காசிக்கு இணையான புனிதமாக கருதப்படுகிறது. மேலும் மாட வீதிகள் தேயிலிங்கம், ஆகாசலிங்கம், தர்மாம்பாள், கைலாசநாதர், மகாலட்சுமி, சந்திரமௌலீஸ்வரர், சண்டிகேஸ்வரர், மீனாட்சியுடன் சுந்தரேஸ்வரர் உள்ளனர். அருணகிரிநாதர் தனது திருப்புகழில் இக்கோயிலில் முருகபெருமானை போற்றி பாடல்களை பாடியுள்ளார். கோஷ்டத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா மற்றும் துர்க்கை ஆகியோரின் சிலைகளை காணலாம். இங்கு நவக்கிரகங்கள் இல்லை. இருப்பினும் சனீஸ்வரருக்கு தனி சன்னதி உள்ளது. காசிக்கு நிகராக புனிதமாக கருதப்படும் காவிரி ஆற்றங்கரையில் உள்ள ஆறு சிவத்தலங்களில் இதுவும் ஒன்று. அவை திருவெங்காடு, திருவையாறு, சாயவனம், மயிலாடுதுறை, திருவிடைமருதூர் மற்றும் திருவாஞ்சியம். மகாலட்சுமியின் யானைக்கு நான்கு தந்தங்கள் இருப்பது ஆச்சரியமாக உள்ளது. இந்த கோவில் ராகு கேது பரிகார ஸ்தலம் என்று பிரசித்தி பெற்றது. இந்த இடம் பூலோக கைலாஷ் என்று அழைக்கப்படுகிறது. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார், மாணிக்க வாசகர் ஆகியோர் தங்கள் பதிகங்களை வழங்கிய சில பாடல் பெற்ற ஸ்தலங்களில் இதுவும் ஒன்றாகும்.
உள்மாட வீதியில் பைரவருக்கு தனி சன்னதி உள்ளது. அவர் யோக தோரணையில் அமர்ந்திருப்பதை இங்கு காணலாம். அவருடன் அவருடைய வாகனம் நாய் காணப்படவில்லை என்பதே தனி சிறப்பு. பைரவர் சன்னதிக்கு அடுத்து ராகுகேது சன்னதி இரண்டும் ஒரே கல்லில் செதுக்கப்பட்டுள்ளன. இது இக்கோயிலின் மற்றொரு தனி சிறப்பு. கருவறை அறை வட்டத்தொட்டி வடிவில் உள்ளது. சோழர் மற்றும் நாயக்கர் காலத்தில் பிரம்மாண்டத்தையும் கட்டிடக்கலை அழகையும் அனுபவிக்க இந்த கோயிலுக்கு செல்ல வேண்டும். இக்கோயிலின் பெருமை ராகு அல்லது கேது தோஷம் உள்ளவர்களுக்கு இது ஒரு பிரபலமான பரிகார ஸ்தலமாகும். இங்கு ராகு மற்றும் கேதுவை வழிபடுவதன் மூலம் திருமண பாக்கியம், சந்ததி மற்றும் நரம்பு கோளாறுகள் குணமாகும். பக்தர்கள் இங்கு யமனை வழிபட்டால் மரண பயம் நீங்கும் என்பது நம்பிக்கை. இக்கோயிலில் ஸ்தல விருட்சம் சந்தன மரமாகும். இங்கு பூஜைக்கு வில்வம் இலைக்கு பதிலாக சந்தன இலைகள் பயன்படுத்தப்படுகின்றன. இக்கோயிலில் யமனுக்கு தனி சன்னதி இருப்பது ஒரு முக்கிய அம்சமாகும். பக்தர்கள் முதலில் யமனையும் பிறகு சிவபெருமானையும் வழிபடுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். இத்தலத்தில் யமனுடன் யம கணக்காளரான சித்திரகுப்தனையும் காணலாம். இந்த கோயிலில் ஒரு யம வாகனம் உள்ளது. அதன் மேல் சிவபெருமானின் சிலை திருவிழாக்களின் போது எடுத்து செல்லப்படுகிறது. இங்குள்ள மகிஷாசுர மர்தினி தேவியை நூற்றி எட்டு தாமரை மலர்களால் அர்ச்சித்து வழிபட்டால் அனைத்து விதமான தோஷங்களில் இருந்தும் விடுபடுவதாக பக்தர்கள் கூறுகின்றனர். திருஞான சம்பந்தரின் திருநாமத்தை பாராயணம் செய்வதன் மூலம் பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள் என்பது ஐதீகம். இந்த கோயிலில் மற்றொரு குறிப்பிடத்தக்க அம்சம் என்னவென்றால், இந்த கிராமத்தில் ஒரு மரணம் ஏற்பட்டாலும் வழக்கமான பூஜைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. கிராமத்தில் மரணம் ஏற்பட்டால் கோயில் மூடப்பட வேண்டும் என்பது பாரம்பரியம். ஆனால் இந்த கோயில் அப்படி இல்லை. இக்கோயில் கிரகண நேரத்திலும் திறக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். இக்கோயில் சந்தன மரங்கள் நிறைந்த காடுகளில் கட்டப்பட்டதால் இது காந்தாரண்யம் என்று அழைக்கப்பட்டது. இந்த கோயிலுடன் தொடர்புடைய மற்றொரு புராண கதையும் உள்ளது. கங்கை நதியில் பலர் தங்கள் பாவங்களை துடைக்க அவளது நீரில் நீராடுவதால் அந்த பாவங்கள் அனைத்தையும் தானே பெற்றதாக அவள் நினைத்தாள். அவள் நிவாரணத்திற்காக சிவபெருமானிடம் பிரார்த்தனை செய்தாள். இறைவன் அவளை இந்த இடத்திற்கு வந்து இந்த கோயிலில் உள்ள குளத்தில் நீராட அறிவுறுத்தினார். அதே பிரச்சனையுடன் தன்னிடம் வந்தபோது யமனை அப்படியே செய்ய சொன்னதாக அவரிடம் கூறினார். இந்த குளம் சிவபெருமானால் தனது திரிசூலத்தை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது. கங்கை இத்தலத்திற்கு சென்று குளத்தில் நீராடி இறைவனை வழிபட்டாள். அவள் இன்னும் இந்த கோயில் குளத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த குளம் குப்தகங்கா என்று அழைக்கப்படுகிறது. மகாவிஷ்ணு, பிரம்மா, இந்திரன், சூரியன், அக்னி, தேவர்கள், சப்தரிஷிகள், அத்திரி முனிவர் மற்றும் பராசரர் ஆகியோர் இங்கு இறைவனை வழிபட்டதாக கூறப்படுகிறது. குப்தகங்கா தீர்த்தம் வெளிப்பாதையின் வடக்கு பகுதியில் உள்ளது.
ஸ்தல புராணத்தின்படி இந்த குளத்தில் புனித நீராடுவது வாரணாசி, ராமேஸ்வரம் மற்றும் கும்பகோணத்தில் உள்ள மகாமக குளம் ஆகியவற்றில் நீராடுவதற்கு சமம். தமிழ் மாதமான ஆவணியில் வெள்ளிக்கிழமைகளில் லட்சுமி தீர்த்தத்தில் நீராடுவது பிரிந்த குடும்பத்துடன் ஒருவரை மீண்டும் இணைக்கும் என்று கூறப்படுகிறது. தமிழ் மாதமான வைகாசியில் திருவோணம் திருவோணம் நட்சத்திர நாளில் நாகதீர்த்தத்தில் நீராடுவது அனைத்து நாகதோஷங்களில் இருந்தும் ஒருவரை விடுவிக்கும். ஆவணியில் ஏகாதசி, துவாதசி நாட்களில் சக்கர தீர்த்தத்தில் நீராடினால் ஒருவரின் பிரம்மஹஸ்தி தோஷமே நீங்கும் என்று கூறப்படுகிறது. ஆலயம் திறந்திருக்கும் நேரங்கள் காலை ஆறு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை மற்றும் மாலை மூன்று முப்பது முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை. நமது Temple Captured Tamil சேனலில் பல முக்கிய கோவில்களில் தல வரலாறு மற்றும் ஆலய தரிசன பதிவுகள் பல உள்ளன. அதனை தவறாமல் பார்த்து பல ஆலயத்தின் சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். நன்றி.